அவனை காண சந்தர்ப்பம் அமையவில்லை. ஆனால் அவளுக்காக அனைத்து ஏற்பாடுகளையும் செய்யச் சொல்லித்தான் அவன் கட்டளை பிறப்பித்து சென்றிருந்தான். அதன்படி அவளுக்கான அனைத்து பத்திரங்களும் பதவிகளும் தயாராக இருந்தது. அங்கிருந்து அவன் வெளிநாட்டிற்கு பிசினஸ் விஷயமாக சென்றபோது இவளை அவன் மறக்கவில்லை என்பது இதன் மூலம் தெரிந்தது. இவளுக்காக வேலையை முடிக்க கூறி அங்கு ஏற்கனவே கட்டளை பிறப்பித்திருந்தது இவளுக்குத்தான் ஆச்சரியமாக இருந்தது. அந்தளவுக்கா தன்னை இவன் நினைத்து கொண்டிருக்கிறான்? ஆனால் அதற்காக காரணத்தை நினைத்துத்தான் அவளுக்கு பெருமூச்சு வந்தது. அவன் வெறுக்க அல்லவா அவளை நினைக்கிறான். அவனுக்குத்தான் ஏகப்பட்ட கம்பெனிகள் இருக்கின்றன. அதனால் இங்கு அவன் மாதம் ஒரு முறை அதிசயமாகத்தான் வருவான். அதனால் அவனுக்கு பிஏவாக இங்கு இருப்பது ஒரு பிரச்சனையும் இல்லை. இவனுக்கு வேண்டி தகவல்களை நாம் மெயிலில் அனுப்பிவிடலாம் என்று சாதாரணமாக நினைத்து அவர்கள் கொடுத்த பத்திரத்தில் கையெழுத்து கையெழுத்திட்டு கொடுத்து விட்டாள். அவனை பற்றி தெரியாமல் இவள் நினைத்திருந்தால் இவள் நினைத்ததற்கு அனைத்தும் நேர்மாறாகத்தான் நடக்கப் போகிறது என்று இவளுக்கு யார் கூறுவார்? அவள் அக்ரிமெண்டில் சைன் செய்த விஷயம் அர்ஜுன் சக்கரவர்த்தியின் காதுகளுக்கு எட்டியது. அவன் முகத்தில் அப்பட்டமாக மகிழ்ச்சி தெரிந்தது. சைன் பண்ணித்தான் ஆக வேண்டும் டி என்று அவன் அவளிடம் மானசீகமாக பேசிக்கொண்டான். அவன் முகத்தில் ஒரு கர்வம் கலந்த அழகிய புன்னகை எட்டி பார்த்தது. My darling, my baby, I am coming என்று வாய்க்குள் முணுமுணுத்து கொண்டான். அசோக்கிற்கு பாஸின் இந்த பூரிப்பான முகம் ஆச்சரியத்தை அளித்தது. எப்பொழுதும் இறுக்கமுடன் காணப்படுபவர் இன்று இலகுவாக முகம் சந்தோஷமாக காணப்பட்டது அவனுக்கு ஆச்சரியமாக இருந்தது. ஏனென்றால் அனைவரையும் அஞ்சி நடுங்க வைக்கும் இவரது ஆளுமையும் விவேகமும் அப்படிப்பட்டது. அர்ஜுன் அமைக்கும் வியூகங்களை யாராலும் கண்டறிய முடியாமல் அமைத்து அழகாக காய் நகர்த்தி தனக்கான வெற்றியை சாதித்துக் கொள்வான். அவருடைய துருதுருப்பும் வெற்றியும் அசோக்கை பெரும்பாலும் பிரமிப்ப பிரமிப்பில் ஆழ்த்தும். அவன் மட்டும் இல்லை, அனைவரது பார்வையும் பிரமிப்பாகவே பிரமிப்பான பார்வையாகத்தான் இருக்கும் அர்ஜுன் சக்கரவர்த்தியை காணும் போது. அதனால் அவன் எப்பொழுதும் அதனால் அவன் எப்பொழுதும் அவரை ஆச்சரியமாகவும் அதிசயமாகவும் தான் பார்ப்பான். முதலாளி என்ற பந்தத்தை தாண்டி அவன் தன் மனதில் அர்ஜுனுக்கு ஒரு கோவிலை கட்டி வைத்திருந்தான். அதுவும் தங்களுக்கு படியளக்கும் முதலாளி இப்படி இருந்தால் யாருக்குத்தான் பிடிக்காமல் இருக்கும்? அதற்கு காரணம் சைந்தவிதான் என்று ஓரளவு யூகித்திருந்தான். அதே சமயம் இவனுக்கு நிச்சயமாக போவது என்றும் அறிந்திருந்தான். குழப்பமாக இருந்தபோதும் அவனது எல்லை கோட்டிலிருந்து அவன் தாண்டவில்லை. அதை அவர் விரும்ப மாட்டார். சரியா தவறோ சரியோ தவறோ தன் பா பாசுக்கு நேர்மையாகவும் விசுவாசமாகவும் இருப்பதையே அசோக் விரும்புவான். அர்ஜுன் சக்கரவர்த்தியின் ஆணையை ஏற்று நடந்த நடக்க தயாராக இருந்தான். அவனை.
மீதி அத்தியாயத்தை கேட்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்யவும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.